இப்போ நீங்கள் உங்கள் பாஷையில் சொன்னால் அது என்கவுண்டர், அது எங்கள் பாஷையில் சொன்னால் அது தற்காப்பு.
ம்.
ஒரு அப்பா வந்து பெண்ணை கெடுத்துட்டான், அந்த குழந்தை பிறந்துருச்சு அந்த பெண்ணுக்கு.
ம். ஆ.
அந்த பெண்ணை வந்துட்டு இன்னொருத்தி வந்து மிஸ்யூஸ் பண்ணும்போது அதை வந்துட்டு நாங்கள் கண்டுபிடிச்சி. ஆனால் சினிமாவில் அவனை ஒரு ரவுடியை விரும்புகிறவ வந்து ரவுடியாக தான் இருப்பாள். ஒரு 2 ஸ்கூல் பிள்ளைங்க, அந்த குழந்தைங்க உங்களுக்கு தெரியும், ஒரு 11 வயசு ஒரு பெண் பிள்ளை, ஒரு 8 வயசு ஒரு ஆண் பிள்ளைய அந்த டிரைவரே கடத்திட்டு போயிட்டு அவன் ஃப்ரெண்டோட இன்னைக்கு வந்துட்டு அந்த அஞ்சலையெல்லாம் பாருங்க, அந்த ரவுடியை தானே போய் அவன் வச்சுக்கிட்டு இவ ஒரு பெண் தாதா அவன் ஒரு ஆண் தாதாவா இருந்துட்டு அந்த பணத்துக்காக இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில கூட ஒரு அஞ்சலை இந்த மலர் கொடியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ நான் பாம்பிளாஸ்ட்ல அடிபட்டேன், எனக்கு வந்து ஒரு 5 பாட்டில் ரத்தம் கொடுத்தாங்க.
ஆ. ஆமா.
கடைசி சொட்டு ரத்தமும் என்னை விட்டு போயிடுச்சு. ஏன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து என்னை வந்துட்டு இங்கே சென்னை கொண்டு வரதுக்குள்ள.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் retired ADSP Anushuya Daisy ma'am அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியா சொல்லுங்க மேடம், என்கவுண்டர் வந்து சரியா தவறா மேடம்?
என்கவுண்டர் வந்துட்டு சரியா தவறா அப்படின்னு கேட்கறத விட எந்த சூழ்நிலையில வந்துட்டு அந்த என்கவுண்டர் நடக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஆ. ம்.
இப்போ நீங்க உங்க பாஷையில சொன்னா அது என்கவுண்டர், அது எங்க பாஷையில சொன்னா அது தற்காப்பு.
ம்.
இப்போ ஒருத்தன் வந்து என்னைய கொல்ல வரான், உங்களை கொல்ல வந்தாலும் சரி, எந்த பிரைவேட் பர்சன் பப்ளிக்கா இருந்தாலும் சரி, அவங்க வந்து உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு.
ஆ.
அதனால வந்து ஒருத்தன் வந்து கொல்ல வரான் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து திரும்ப அவனை கொல்லலாம் அப்படிங்கிறதான் சட்டம்.
ம்.
அதனால வந்துட்டு என்கவுண்டர் அப்படிங்கிறது வந்து சரியா தவறாங்கும் போது அந்த சூழ்நிலையை பொறுத்து. என்னை ஒருத்தன் கொல்ல வரான்னா நான் திருப்பி அவனை கொல்லலாம், அதுதான் போலீஸ்ல வந்து என்கவுண்டர் பண்றாங்க.
மேம், சட்டத்தின் முன் குற்றவாளிகள் நிறுத்தி தண்டனை வாங்கி தருவதான ஜனநாயக முறைப்படி மரபு ஆகும்.
ஆமா, சட்டத்தின்படி வந்து குற்றவாளிகளை நாங்கள் வழக்கு போட்டு Court டுக்கு போயிட்டு விசாரணை பண்ணி அதுக்கு பிறகு தண்டனை கிடைக்க தான் செய்யுது.
ம்.
அதுதான் நான் சொல்றேன், தற்காப்புக்காக தான் நாங்கள் வந்துட்டு இப்போ எங்களை கொல்ல வரவனை தான் நாங்கள் திரும்ப கொல்றோம். அதனால வந்து இவனை போய் நாங்களே கொன்னுட்டு இவனுக்கு நாங்களே தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு எந்த போலீஸும் பண்றது கிடையாது.
ம்.
தற்காப்புக்காக நம்ம வந்துட்டு ஒருத்தனை கொல்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனா அதே மாதிரி குற்றவாளிகள் வந்து நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கவும் செய்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு 2 ஸ்கூல் பிள்ளைங்க, அந்த குழந்தைங்க உங்களுக்கு தெரியும், ஒரு 11 வயசு ஒரு பெண் பிள்ளை, ஒரு 8 வயசு ஒரு ஆண் பிள்ளைய அந்த டிரைவரே கடத்திட்டு போயிட்டு அவன் ஃப்ரெண்டோட அது கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த குழந்தைய அவ்வளோ சித்திரவதை பண்ணி அதை வந்துட்டு கல்லாலே அடித்து கொன்று, அப்புறம் கழுத்தெல்லாம் நெரிச்சு கொன்று ஒரு ஆத்துல ஒரு போட்டு விட்டுறான், அந்த சாக்கடையில போட்டுறான்.
ம். ம். ஆ.
அதே மாதிரி வந்து அந்த பையனையும் அதே மாதிரி அடிச்சு கொன்னு போட்டுறானுங்க.
ஆ.
என்னன்னு பணத்துக்காக அவங்க டிமாண்ட் பண்றாங்க, அவங்க முதலாளிகிட்டயே வந்து பணம் கேட்குறாங்க, பிளாக்மெயில் பண்றாங்க.
ம்.
அது கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த பிள்ளைய குழந்தைய வந்துட்டு கொல்றதுக்கு பதிலாக ஒரு பெண் பிள்ளைய ரேப் பண்ணி அப்புறம் அவன் சித்திரவதைப்படுத்தி அந்த குழந்தைய அடிச்சு கொல்றான். அந்த ஆண் பிள்ளையும் அதை மாதிரி அடிச்சு கொல்றான்.
ம்.
இப்போ அதுல வந்து ஒரு அக்யூஸ்டை வந்துட்டு இப்போ நாங்க பிடிச்சி கோயம்புத்தூர்ல வந்து எங்க அப்போ முன்னாள் கமிஷனராக இருந்தாங்க, இப்போ டிஜிபிஆர் ரிட்டையர்டான திரு சைலேந்திர பாபு IPS அவர்கள், அந்த அவங்க கமிஷனராக இருக்கும்போது கோயம்புத்தூர்ல அந்த குற்றவாளியை வந்துட்டு பிடிச்சி அவங்கள வந்து Court டுக்கு கொண்டு போகும்பொழுது அவன் வந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்றான்.
ம். ம்.
அதுலயும் பக்கத்துல இருந்த ஒரு போலீஸோடைய துப்பாக்கியை பிடுங்கிட்டு ஓடி அவங்கள கொல்றதுக்கு வந்துட்டு அவன் முயற்சி பண்ணும்பொழுதுதான் அவனை ஷூட் பண்றாங்க.
ம்.
அப்ப அந்த மோகன்ராஜ் அப்படிங்கிறவன் வந்துட்டு அங்க என்கவுண்டர் அப்படி நீங்க உங்க பாஷையில சொன்னா அது என்கவுண்டர், அதுல இறந்து போறான்.
ம்.
இன்னொரு குற்றவாளிக்கு வந்துட்டு அவங்க வந்து Court டுக்கு அவனுக்கு அதாவது அவனை சார்ஜ் ஷீட் போட்டு அவனை வந்து ட்ரையல் நடந்து Court ல, அதுவும் ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் Court, ஒரு மகளிர் நீதிமன்றத்துல அவனுக்கு வந்துட்டு இது இரட்டை அந்த ஆயுள் தண்டனையும் தூக்கு தண்டனையுமே கொடுக்குறாங்க.
ம்.
அது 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 இல்லைன்னா அதுக்கு அதை தவறுனா அவன் மரண தண்டனை கொடுத்து அதில் தவறுனா அவனுக்கு அந்த இரட்டை ஆயுள் தண்டனையும் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க Court ல.
ம்.
ஆனாலும் அவன் அப்பீல் போறான், அவன் HighCourt அப்பீல் போறான், அவன் கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கு பிறகு சுப்ரீம் Court போயிட்டு அங்கேயும் வந்துட்டு அவனுக்கு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாட்ட அவன் போறான், போயிட்டு கருணை மனு கொடுக்குறான். இப்போ அவன் 2010 நடந்த கேஸு இன்னைக்கு 2019 வரையும் அவன் போராடிக்கிட்டு இருக்கிறான். ஆனா இப்போ எனக்கு அது தெரியல, நான் ஃபாலோ பண்ணல.
ம்.
அப்போ எவ்வளவு நாளாச்சு, 9 வருஷமா அவனுக்கு உயிரோட இருந்து அவன் வந்து அந்த கேஸ்ல இருந்து வந்துட்டு இன்னைக்கு விடுதலை ஆகணுங்கிறதுக்காக போறதுக்கு அவனுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு Court டா போறான். இப்போ டிஸ்ட்ரிக்ட் Court ல இருந்து HighCourt வரான், HighCourt ல இருந்து சுப்ரீம் Court போறான். அப்போ அவனுக்கு 9 வருஷம் ஆயிடுது. அப்போ மக்களே மறந்துருவாங்க. இல்ல வந்துட்டு அவனுக்கு வந்து ஒரு பெஞ்சில் ஒரு ஜட்ஜி சொல்றாங்க அவன் ரொம்ப தப்பு தான் பண்ணியிருக்கான், ஆனாலும் கன்சிடர் பண்ணுங்கிற மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி இப்ப பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாட்ட போகும்போது கருணை மனு அவங்க வந்துட்டு ஒரு நேரம் எடுத்துக்கிறாங்க, அவனுக்கு வந்து தூக்குல போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அதனால அது டைல்யூட் ஆயிடுது அந்த கேஸ் வந்துட்டு. அது மக்களும் மறந்துடுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அந்த குழந்தைய அவன் சித்திரவதை பண்ணி அவன் கொன்னான், ஆனா அவன் உயிருக்காக அப்படி போராடுறான். அதுக்கு நம்மளும் சட்டத்துல இடம் இருக்குன்னு நம்ம சலுகை கொடுக்குறோம். ஆனா கொன்னவனுக்கு கொல்றதுதான், உயிர் எடுத்தவனுக்கு உயிர் எடுக்கிறது தான் வந்துட்டு தீர்ப்பு.
ம்.
ஆனா அது சீக்கிரமா நடக்க மாட்டேங்குதே. இன்னைக்கு 9 வருஷம் ஆச்சு.
ம்.
இப்ப போலீஸ் என்கவுண்டர்னு சொல்றோம்.
ம்.
அன்னைக்கு வந்துட்டு அவனை அடிச்சு கொல்லுங்க, நாயை விட்டு கடிச்சு கொல்லுங்கன்னு அந்த மக்கள்லாம் அன்னைக்கு தீபாவளி கொண்டாடவே இல்லையா. தீபாவளிக்கு முந்தின நாள் இது நடந்திருக்கு இந்த கோயம்புத்தூர்ல. அவ்வளவு வந்துட்டு மக்கள் வந்துட்டு வேதனைப்பட்டிருக்காங்க அந்த குழந்தைங்களுக்காக. அந்த அவன் என்கவுண்டர்ல அவன் செத்து போன பிறகு மக்கள் தீபாவளி கொண்டாடி இருக்கிறாங்க அந்த கோயம்புத்தூர்ல. அப்போ அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ என்கவுண்டர் பண்ணும்பொழுது வந்துட்டு ரிஸ்க் எடுப்பாங்க, போலீஸ் தான் ரிஸ்க் எடுப்பாங்க. இப்போ போலீஸ்க்கும் அந்த குற்றவாளிக்கும் ஒன்றும் அவன் எதிரி கிடையாது எங்களுக்கு. அவன் அந்த குற்றவாளி மேல எங்களுக்கு எந்த வெஞ்சன்ஸ் கிடையாது, கிரட்ஜ் கிடையாது. நாங்க வந்துட்டு அவனை கொல்லணும்னு எங்களுக்கு அவசியமும் கிடையாது. ஆனா அவன் செய்த குற்றம் எவ்வளவு பெரிய ஹீனியஸ் கிரைம், அவன் எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு 2 பள்ளி குழந்தைங்களை, இன்னசென்ட் குழந்தைங்களை அவன் கொல்றான். அதுவும் ரேப் பண்ணி கொல்றான் ஒரு சின்ன குழந்தைய. அதுவும் தான் மாத்திரம் கிடையாது, தான் கூட்டாளியும் சேர்த்துக்கிட்டு அவனையும் சேர்த்து அந்த குழந்தைய போய் பாலியல் பலாத்காரம், அப்படி வன்புணர்வு, அதே மாதிரி அடிச்சு சித்திரவதைப்படுத்தி கொல்றான். அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணாங்க? இவன் பணத்துக்காக, இவனுடைய சுகத்துக்காக 2 இன்னசென்ட் குழந்தைங்களை கொல்றான்னு சொன்னா அவனை வந்துட்டு அவனை என்ன பண்றது சொல்லுங்க? அது ஒரு தகப்பனா இருந்து நம்ம சிந்திச்சு பார்ப்போம்ல. ஒரு அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய வேதனை. அந்த குழந்தைங்க மறுபடியும் அவங்க குழந்தை மறுபடியும் ஒரு பிறந்து அந்த மாதிரி வளர்க்க முடியுமா? 2 குழந்தைங்களை இழந்த தாய் தகப்பனுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். அந்த நிலைமையில தான் வச்சு போலீஸ் பாக்குறாங்களே தவிர அந்த குற்றவாளியை தான் ஒரு தகப்பனாவும் ஒரு தாயாவும் இருந்து அப்ப பாக்குறாங்களே தவிர அவங்களுக்கு எந்த விதமான அந்த அவன் வந்து குற்றவாளி மேல எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ அவனை கொல்லணுங்கிற மோட்டிவோ எங்களுக்கு ஒன்றும் கிடையவே கிடையாது. அதனால நீங்க குற்றங்களை பொறுத்து சமுதாயத்துல இப்படிப்பட்ட குற்றவாளிகளை நம்ம சட்டத்தின் முன் நிறுத்தி அதுக்கு பிறகு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு அவனுக்கு தண்டனை கொடுத்து அவன் வந்துட்டு இந்த தண்டனை அனுபவிக்கிறது அதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்குது கோர்ட்டுக்கு போகும்போது. அதனாலதான் சில சமயத்துல இந்த மாதிரி ஒரு என்கவுண்டர்லாம் நடக்குது. அது வந்து அது தவிர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லை, அது அப்படி செய்தாதான் அந்த கிரைம்ஸ் அந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு அடுத்த வந்துட்டு ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி இன்னொருத்தன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போலீஸ் வந்து அப்படி பண்றாங்க. அதனால அது சரிதான்.
ஓகே. காவல்துறையின் பார்வையில் ஒரு ரவுடி எப்படி உருவாகிறான் மேடம்? இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு பேச்சு என்ன இருக்குன்னா, ரவுடி வந்து பணத்துக்காக கொலை பண்றது கிடையாது, நட்புக்காக கொலை பண்றது, அது ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி மனநிலை இருக்கு.
இல்ல, அவன் ரவுடி அப்படிங்கிறது இந்த சமுதாயத்திலிருந்து ஒரு குழந்தை வந்துட்டு நல்லதான் வளருது. அதே சமயத்துல அந்த குழந்தை வந்து இந்த சமுதாயத்துல வளரும் போது அவன் குடும்பம் தான் வந்துட்டு அதுல பொறுப்பு நிறைய வருது. ஏன்னா இந்த சமுதாயம் அப்படிங்கிறத விட அந்த குழந்தை வளரும் போதே அந்த தாய் தகப்பனுடைய அன்பு கிடைக்காம இருக்கும். இல்ல தாய் தகப்பன் வந்துட்டு ஒருவேளை இல்லாம இருப்பாங்க, இல்ல சிங்கிள் பேரண்ட் இருப்பாங்க. அந்த குழந்தை வந்து ஒருவேளை அப்பா அம்மா நிறைய இப்ப குடிச்சிட்டு சண்டை போடுவாங்க, இல்ல அப்பா அம்மா வந்துட்டு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு அந்த குழந்தைய விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த குழந்தை வந்து ஒரு விரக்தியோட வளரும் பொழுதுதான் அந்த குழந்தைக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்காம அந்த மாதிரி நண்பர்கள் கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட சேர்ந்து அந்த மாதிரி ஒரு தவறான வந்துட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு கூலிப்படையில போய் சப்போஸ் அவன் சேர்ந்துட்டான்னு சொன்னா அவனுக்கு அங்க பணம் கிடைக்கும், அவனுக்கு வந்துட்டு எல்லா சுகபோகமான ஒரு வாழ்க்கை இருக்கும் அங்க.
ஏன்னா அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த மாதிரி டெசர்டர் பண்ணப்பட்ட ஒரு பிள்ளைங்களை தான் வந்துட்டு அவங்க, அதுவும் யங்ஸ்டர்ஸ் தான் வருவாங்க. ஒரு 17 வயசுல இருந்து டீனேஜர்ஸ் தான் வருவாங்க. இதுல வந்துட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களோ இல்ல ரொம்ப சின்ன பசங்களோ அப்படி கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு என்னன்னா சமுதாயத்துல அந்த அந்த ஏஜுங்கிறது வந்துட்டு தடுமாறக்கூடிய ஒரு வயசு அது. அந்த வாலிப வயசுல அவன் வந்துட்டு ஒரு விரக்தியோட வளரும் போது அவனுக்கு அன்பும் அந்த மாதிரி நல்ல நட்பு, பணம். ஒன்ஸ் வந்துட்டு இப்போ அவன் வந்துட்டு ஒரு கொலையாளியா மாறி கேஸ்ல வந்துட்டு அவன் இன்வால்வ் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா ஒரு கூலிப்படையில போயிட்டு அவனை திரும்ப விட மாட்டானுங்க.
ம். ம்.
அவனுங்க மறுபடியும் மறுபடியும் அவனை வந்துட்டு அதுக்கே தான் யூஸ் பண்ணுவாங்க. சமுதாயமும் அவனை ஏத்துக்காது.
ம்.
சமுதாயம் அவனுக்கு ஒரு திருமணத்துக்கு பண்ண முடியாது, ஒரு நல்ல பெண்ணு கிடைக்க மாட்டாங்க, ஒரு வேலைக்கு போனா அவன் கொலைகாரன் பார்க்கும் அந்த சமுதாயம். அதனால அவன் வாழ்க்கையை அந்த கூலிப்படை அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு எல்லாமே கிடைச்சிரும். அங்க பொம்பளைங்க அல்ல போதைப் பொருள் அல்ல பணம் எல்லாமே வாழுறது கொஞ்ச நாள் தான். இன்னும் ஒரு எதிரி நம்மளை வந்துட்டு கொல்ல தான் போறான். அதனால வந்துட்டு மறுபடியும் நம்ம இதே மாதிரி வந்துட்டு வாழ்ந்துட்டு போயிடலாம் கொஞ்ச நாள் அப்படின்னு நினைப்பான். அதனாலதான் சமுதாயத்திலிருந்து தான், அதுவும் அந்த குடும்பத்தில இருந்து தான் அவன் வந்துட்டு உருவாகுறான் அப்படின்னு சொன்னா. ஆனா வந்து கூலிப்படைக்காக அவன் உறவுகளுக்காக சில சமயம் போவான், ஜாதிக்காக போவான் சண்டைக்கு, ஜாதிக்காக வெட்டுறதுக்கு போவான், நண்பர்களுக்காக போறான், பணத்துக்காக போவான், இல்லாட்டா ஒரு கெத்து காமிப்பான்.
ம். ம்.
அவன் வந்துட்டு பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவனை ஏய் நீ வந்துட்டு அவனை தூண்டி விடுறது, மித்தவன்லாம் பக்கத்துல இருக்கிறவன்லாம் ஏதாவது ஒரு ஒண்ணு நியாயமாவே அவன் தட்டி கேட்டிருப்பான், ஆனா நீ தாண்டா பெரிய ஆளுங்கிற மாதிரி அவனை அந்த நிலைமைக்கும் கொண்டாந்து விட்டுருவானுங்க.
ம். ம்.
அதனால அந்த சூழ்நிலையில தான் அவன் வந்துட்டு உருவாகுறானுங்க. அந்த மாதிரி இந்த கூலிப்படையோ ரவுடியோ அப்படிதான் உருவாகுறான்.
நம் சட்டத்தின் பார்வையில் ரவுடிகள் அனைவருமே வந்து குற்றவாளிகள் தான். அப்படிப்பட்ட ரவுடிகளை வந்து சோசியல் மீடியாவில் பெரிய ஹீரோ மாதிரியும் தியாகி மாதிரியும் கொண்டாடிட்டு இருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
அவனுங்களை நல்லவங்களே கொண்டாடுறதே இல்லையே. அப்போ இவனை மாதிரி இருக்கிறவன் தானே கொண்டாடுறான்.
ஆ.
இப்போ ரவுடிசம் பண்றவன் அந்த மாதிரி ஆட்கள் தான் இவனோட கூட்டு சேர்றானுங்க, இவங்க கூட்டாளியா இருப்பான்.
ம்.
அந்த கிரைம்ஸ் பண்றவன் குற்றவாளிகள் தான் வந்துட்டு அவனை கொண்டாடுவானுங்க.
ம்.
அவன் கொஞ்சம் பெரிய குற்றவாளி ஆயிட்டவனே இவனுங்க கொண்டாட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்கும் நிறைய. இந்த ரியல் எஸ்டேட் அது இதெல்லாம் பண்ணிட்டு நிறைய வச்சிருக்கானுங்க பார்த்தீங்களா, பணம் நிறைய கிட்னாப்பிங் பண்ணுவாங்க, கடத்தல் ஆள் கடத்தல் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதுல அவன் பெரிய கோடீஸ்வரனா பணக்காரனா ஆயிடுவான்.
ம்.
அப்ப அவன்கிட்ட இருந்து பணம் கொடுப்பான், இவனுங்களுக்கு பணம் கொடுப்பான், அவன் எல்லா வசதியும் பண்ணி கொடுப்பான். இவன் போயிட்டு அவனுக்கு வந்து அடிமையா இருப்பான். அதனால வந்துட்டு அவனை கொண்டாடிக்கிட்டு தான் இருப்பானுங்க.
ம்.
ஏன் இப்ப எங்க பார்த்தாலும் முன்னாள் வந்துட்டு ரவுடிகளா இருந்தவங்க தானே இன்னைக்கு பெரிய ஆளா இருக்காங்க.
ஆ. அரசியல்வாதிகள்.
ஆமா, எல்லாருமே எல்லாருமே சமுதாயத்துல நீங்க பாருங்க, நிறைய ரவுடித்தனம் பண்ணி பணம் வச்சிருக்கிறவன் தான் இன்னைக்கு பெரிய ஆளா இருக்கான்.
ம். ம்.
அதனால கொண்டாடிக்கிட்டு தானே இருக்காங்க மக்கள் அவனை.
Okay okay. இந்த திரைப்படத்துல பெரும்பாலும் ஹீரோயின்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரவுடி பையிலையும் கஞ்சா குடிக்கையும் அதுக்கப்புறம் இந்த கொலை கொள்ளை இந்த மாதிரி பண்ணிட்டு சுத்துறவனை தான் வந்து லவ் பண்றது மாதிரியும் அவன் பின்னாடியே போறது மாதிரியும் காட்டுறாங்களே, இது ஒரு சமூக குற்றம் மாதிரி ஆகாதா?
இல்ல, அதே சினிமாவில் நீங்க பார்க்கும்போது அந்த ரவுடியா இருக்கிறவன் கடைசியில ஜெயிலுக்கு போறான், இல்ல அவன் துப்பாக்கி சூட்டில் வந்துட்டு அவன் கொல்லப்படுறான், இந்த மாதிரி வந்துட்டும் இருக்குது இல்ல. இப்போ ரவுடினா அந்த படத்துல நல்லதும் காமிக்கிறாங்க, நல்ல ஹீரோவா காமிக்கும் போது அவன் நல்லவனா இருக்கிறான்.
ம்
ஒரு ரவுடி ஹீரோ வந்துட்டு அவன் கடைசியில வந்துட்டு அவனோட முடிவு வந்துட்டு அது வந்துட்டு அவனை கொல்லப்படுறான்ல, அதனால வந்து என்ன இந்த மாதிரி கெத்து காமிக்கிறது. இப்போ ஒரு வாலிபனை வந்துட்டு நான் தான் பெரிய ஹீரோயிசம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கெத்து காமிக்கிறது.
ம்
அதனால பொம்பளைங்கெல்லாம் அந்த ஹீரோயிசத்துல போய் அவனை வந்து அட்ராக்ட் பண்ணி அந்த பொண்ணை வந்துட்டு இவன் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
ம்
இப்போ ஆனா நடைமுறையிலையும் அப்படித்தானே இருக்குது. சில சமயத்துல நிறைய ரவுடிஸை வந்து பொம்பளைங்க கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
இன்னைக்கு வந்துட்டு அந்த அஞ்சலை எல்லாம் பாருங்க, அந்த ரவுடியை தானே போய் அவன் வச்சுக்கிட்டு அவனுக்கு அவன் இவ ஒரு பெண் தாதா, அவன் ஒரு ஆண் தாதாவா இருந்துட்டு அந்த பணத்துக்காக இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில கூட ஒரு அஞ்சலை, இந்த மலர் கொடியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரவுடிஸோட தானே அவங்களோட தொடர்பு இருக்குது.
ஆ ஆமாம். ம்
பெண்களுக்கு அந்த மாதிரி பெண்கள் இருக்க தானே செய்யறாங்க.
ம்
பணத்துக்காகவும் அவனுக்கு அந்த ரவுடிஸையும் அதை நேசிக்கக்கூடிய பெண்கள் இருக்க தானே செய்யறாங்க. அது எங்கேயோ 1 or 2 சம்பவம் நடக்கும்.
ம்
அந்த மாதிரி கேடி ரவுடி தான் போய் அந்த மாதிரி ஆட்களை விரும்புவோம். நல்ல வீட்டு குடும்பத்து பெண்கள்லாம் விரும்பவே விரும்பாது அந்த மாதிரி ஆட்களை. அதை ஆனா வந்துட்டு நடைமுறையில அது அவ்வளோ இருக்காதுல்ல. இப்ப நடைமுறையில அப்படி சாத்தியமே கிடையாது. அது வந்து சினிமால வேணா இருக்கலாமே தவிர, ஆனா சினிமால அவனை ஒரு ரவுடியை விரும்புறவ வந்து ரவுடியா தான் இருப்பா.
ஆ
அதனால வந்து இப்ப நம்ம ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல நீங்க பாருங்க, 2 பெண்கள் வந்து அதுல இன்வால்வ் ஆயிருக்கானா, அப்போ அந்த ரவுடியை தானே விரும்பிட்டு தான் புருஷனே இல்லை வச்சிருக்கிறவனே கொலை பண்ணிட்டாங்க, அதுக்கு பழி வாங்க தானே வந்துட்டு அவ அந்த மாதிரி கூலிப்படையை வச்சு கொலை பண்றா.
ம்
அந்த அதனால வந்துட்டு அது இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஆனா எல்லா பெண்களும் அப்படி கிடையாது.
ஓகே. உங்களுடைய காவல்துறை அனுபவத்தில் நீங்க சந்திச்ச எதுவும் சுவாரஸ்யமான குற்றங்கள் இருக்குதா மேடம்?
சுவாரஸ்யமான குற்றம்னா என்ன நிறைய இருக்குது. ஏன்னா நான் 37.25 வருஷம் போலீஸ்ல வேலை பார்த்தேன்.
ஆ
நிறைய மறக்க முடியாத சம்பவங்கள்லாம் இருக்குது. அதை வந்து தனியாக தான் சொல்ல முடியாது, ஒரு பெரிய ஸ்டோரியாக தான் இருக்குமே தவிர, இன்னும் ஒரு நீங்கள் எபிசோடு நீங்கள் பண்ணும்பொழுது வேணா ஒவ்வொரு ஸ்டோரியாக நான் தனித்தனியாக சொல்கிறேன்.
ம் ம் ஓகே.
நிறைய சம்பவங்கள் இருக்குது.
ஏதாவது குறிப்பிட்டு சொல்றபடி ஏதாவது இருக்கா மேடம்? 1 2.
குறிப்பிட்டு நான் ரொம்ப மனவேதனைப்பட்டது வந்து அதாவது வந்து ஒரு ஐடி பார்க்கில் வந்துட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணை வந்துட்டு கடத்திட்டு போயிட்டு அதை சித்திரவதை பண்ணி அதை வந்துட்டு ரேப் பண்ணி ஒரு தாய், அந்த ஒரு குழந்தைக்கு தாய், அந்த அம்மாவை கொன்னாங்க வந்தவாசியில்.
ம்
அந்த அந்த அது ரொம்ப வேதனையான விஷயம்.
ஆ
அதை நான் விசாரணை பண்ணேன்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி வந்துட்டு ஒரு அப்பா வந்து பெண்ணை கெடுத்துட்டான், அந்த குழந்தை பிறந்துருச்சு அந்த பெண்ணுக்கு.
ம் ஆ
அந்த பெண்ணை வந்துட்டு இன்னொருத்தி வந்து மிஸ்யூஸ் பண்ணும்போது அதை வந்துட்டு நாங்கள் கண்டுபிடிச்சி அந்த குழந்தைய வேற அனாதாசிரமத்தில் கொடுத்து இந்த பொண்ணை ஒரு ஹோமில் ஒப்படைச்சேன். அது ஒரு வேதனையான விஷயம்.
ம்
அவங்க அப்பாவுக்கு மரண ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தோம். அவன் ஜெயிலில், சென்ட்ரல் ஜெயிலில் இறந்து போனான்.
ம்
அப்புறம் சின்ன குழந்தைங்களை வந்துட்டு இந்த பிளாட்ஃபார்மில் வந்துட்டு ரேப் பண்ணிடுவானுங்க. அப்பா அம்மா கூட படுத்திருக்கும் போது தூக்கி கொண்டு ரேப் பண்ணிடுவானுங்க.
ஆ
அதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்கும் அந்த மனசுக்கு. அந்த மாதிரி கேசஸ்லாம் இருக்குது.
ம் ஓகே
அதனால அதை வந்து அந்த ஃபுல்லாக அந்த அதை சொல்லணும்னா இன்னொரு எபிசோடு வேணும்.
Okay okay.
உங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்கள் நிறைய ஆர்வம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம்
அதனால இந்த கேள்வியை கேட்கிறோம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல ராகுல் காந்தியை பார்த்து பாஜக எம்பி ஒருத்தர் நீங்க எந்த ஜாதின்னு கேட்டது பெரிய அளவுல விவாதமா மாறி இருக்கு.
ம் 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 ம்
அது உங்களோட பார்வை என்ன மேடம்?
இல்ல, அது வந்துட்டு அவர் சொல்றாரு, one whose caste is not known is talking about census அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஒரு ஜாதி தெரியாதவர் அவர் வந்துட்டு போய் ஜாதியை பத்தி சென்சஸ் எடுக்கணும்னு சொல்றாரு அப்படின்றாரு.
ம்
இவர் சொல்றாரு, அதுக்கு பதில் சொல்றாரு, ராகுல் காந்தி சொல்றாரு, நீ என்ன என்ன வேணாலும் கேவலப்படுத்திக்கோ, ஆனாலும் நான் வந்து இந்த சென்சஸ் கணக்கு எடுக்கிற பில்லை வந்து பாஸ் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை வந்து பார்லிமெண்டேரியன் எல்லாருமே வந்துட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்
ஆனா வந்து இந்த இந்தியாவில தான் ஒரு சாபக்கேடு, ஜாதிங்கிற ஒரு சாபக்கேடு. ஏன்னா மித்த கண்ட்ரிஸ்லாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஃபாரின் கண்ட்ரிஸ்க்குள்ள இவங்களும் போறாங்க, அந்த மாதிரி ஜாதி இருக்கிற மாதிரி தெரியல மித்த கண்ட்ரீஸ்ல.
ம் ம்
ஆனா இன்னைக்கு ஜாதியினால இந்த இந்தியா அழிந்து போனதே இந்த ஜாதி தான்.
ம் ஆ
அதாவது இந்தியா வந்து முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணம் ஜாதி தான். ஏன்னா குரூப்பிசம், ஒவ்வொரு குரூப்பா பிரிச்சு மனுஷனை அவனை வந்து ஒருத்தனை மட்டப்படுத்துறதும் இல்லை ஒருத்தனை ஜாதிங்கிற பேர்ல வந்துட்டு இழிவா பாக்குறது மனிதனை, அவன் வந்துட்டு இப்ப உயர்ந்த ஜாதிக்காரனை பெருசா வந்துட்டு அவனை எதிரியா பாக்குறது, இந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்குது.
ம் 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 ம்
ஆனா என்னை பொறுத்த வரையும் இந்த ஏன் இந்த கவர்மெண்ட்டே வந்து இந்த ஜாதிங்கிறத வந்துட்டு ஒரு ஜீவோ போட்டு இல்லைன்னு ஆக்கிட்டு பொருளாதார ரீதியா பின்தங்கிய அனைத்து மக்களுக்கும் வந்துட்டு நீங்க வந்துட்டு சலுகை கொடுக்கலாம். இப்ப எல்லா ஜாதியிலையும் வந்துட்டு பொருளாதாரத்துல முன்னேற்றமா இருக்காங்க, எல்லா ஜாதியிலையும் பின்னே பின்னே அதாவது அண்டர் ப்ரிவிலேஜ்ன்னு சொன்னா பொருளாதார ரீதியா அவங்க வந்துட்டு முன்னேறாம இருக்காங்க சமுதாயத்துல.
ம்
அந்த மாதிரி மக்களை வந்துட்டு பார்த்து நம்ம வேலை விஷயங்களா இருந்தாலும் சரி, நம்ம அந்த இட ஒதுக்கீடு இதுல வந்துட்டு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அப்ப கொஞ்சம் வந்து பின்னாடி இருக்கிறவங்க முன்னுக்கு வர்றதுக்கு சரியா இருக்கும்.
ஆ
இந்த ஜாதி ஜாதின்னு பேசி இப்ப எல்லா ஜாதிலையும் வந்துட்டு மனுஷன் அப்படிங்கிறது வந்து, அதாவது என்ன பொறுத்த மட்டுக்கும் God created man in one blood, அதாவது மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் கடவுள் ஒரே ரத்தத்தினால உண்டு பண்ணாரு. இப்ப நான் பாம்பிளாஸ்ட்ல அடிபட்டேன், எனக்கு வந்து ஒரு 5 பாட்டில் ரத்தம் கொடுத்தாங்க.
ம் ஆமாம்.
கடைசி சொட்டு ரத்தமும் என்னை விட்டு போயிடுச்சு.
ஆ
ஏன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து என்னை வந்துட்டு இங்க சென்னை கொண்டு வரதுக்குள்ள எனக்கு இந்த 2 விரலும் அந்த பழக்கப்பட்டு ரத்தம் கொட்டிகிட்டே இருக்கு.
ஆமாம்.
என்னை ஜஸ்ட் அவங்க அரெஸ்ட் பண்ணினாங்க, பிளட்டை வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து அரெஸ்ட் பண்ணி தான் கட்டு போட்டு தான் கொண்டாந்தாங்க.
ம் ம்
ஆனால் கம்ப்ளீட்டாக பிளட்டு போயிடுச்சு. ஏன்னா டாக்டர் சொல்லும்போது சொன்னாங்க, பிளட் எல்லாம் போயிடுச்சு, பல்ஸ் எல்லாம் டவுன் ஆயிடுச்சு, ஃபுல்லாக கன் பவுடர் உடம்பு ஃபுல்லாக, நீங்கள் இறந்து போவீங்கன்னு தான் நாங்கள் நினச்சோம் அப்படின்னாங்க.
ம் ஆ
எனக்கு 5 பாட்டில் ரத்தம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க டாக்டர்.
ம் ம்
அப்போ அந்த 5 பாட்டில் யாரோட ரத்தம்? அது மனுஷனோட ரத்தம் தானே. ஒரு மிருகத்தோட ரத்தம் இன்னொரு மனுஷனுக்கு பொருந்தாது. ஒரு மீன் இருக்குன்னா மீனுக்கு மீன் ரத்தம் மீனுக்கு தான் வேணும், பறவைகள் ரத்தம் பறவைக்கு, அப்படிதான் கடவுள் படைச்சிருக்காரு.
ஆமாம்.
ஒரு மிருகத்தினோட ரத்தம் மிருகத்துக்கு தான் பொருந்தும். ஆனா ஒரு மனுஷனோட ரத்தம் இன்னொரு மனுஷனுக்கு பொருந்தும் போது அவன் வந்துட்டு எப்படி வித்தியாசம் பார்க்க முடியும்? ஒரு உயர்ந்த ஜாதிக்காரன் வந்துட்டு அடிபட்டுறான், அவன் வீட்டுல வேலை செய்யற ஒரு தாழ்ந்த ஜாதிக்காரன் ரத்தம் தான் பொருத்தமா இருக்கு அவனுக்கு. அவன் ஒய்ஃபோ குழந்தைங்களோ ரிலேட்டிவ்ஸ் ரத்தமே பொருந்தல.
ம்
அப்ப அந்த தாழ்ந்த ஜாதிக்காரன் வந்துட்டு ரத்தம் கொடுத்தான் அந்த உயர்ந்த ஜாதிக்காரன். அப்போ வந்துட்டு அந்த மனைவி வந்துட்டு இல்லை என் புருஷன் சாகட்டும், அந்த தாழ்ந்த ஜாதிக்காரன் ரத்தம் வேண்டான்னு சொல்லுவாங்களா? அப்ப அவன் நான் வெஜிடேரியனா கூட இருக்கட்டும், இவன் வெஜிடேரியனாவே இருக்கட்டும், அப்போ அந்த ரத்தம் வந்துட்டு பிளட் குரூப் தான் இருக்குதே தவிர அங்க ஜாதி கிடையாது. அப்ப மனுஷனுக்கு என்னமும் பொருந்தலை. நீங்க பாருங்க, இப்ப எனக்கு விரல் போயிடுச்சு, இன்னொருத்தன் விரல் எடுத்து வச்சுக்க முடியாது.
ஆமா.
ஆனா பிளட் போனா பிளட்டு தான் உயிர். அந்த பிளட்டை வந்துட்டு இன்னொருத்தன் கொடுக்குற அளவுக்கு தான் கடவுள் படைச்சிருக்கிறாரு. அப்போ இவங்க ஜாதி ஜாதின்னு பேசும்போது ஒருத்தர் வந்துட்டு அவரை இழிவா பேசும்போது ஒரு எதிர்கட்சி தலைவர் அவரோட ஜாதி என்னன்னு தெரியலன்னா அவர் வந்து தேர்தலில் வந்துட்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது அவர் நேரோட கொள்ளு பேரன், அப்போ இந்திரா காந்தி, இப்ப ஜாதின்னு சொல்லிட்டு அவங்க ஜாதி போட்டிருப்பாரு.
ம்.
மதம்னா ஒருவேளை அவங்க அம்மா வந்து கிறிஸ்டியனா இருக்கலாம்.
ம்.
அப்போ மதம் வந்துட்டு கிறிஸ்டியன் வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ மனுஷன் தானே, அவர் வெளிநாடு போனா ஃபாரினர், உள்நாட்டுல இருந்தா இந்தியர்.
ம்.
இப்போ வந்துட்டு ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு நேரு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து 14 வருஷம் ஜெயில இருந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து இந்த நாட்டை வந்துட்டு ஒரு வடிவமைத்த இந்த நாட்டையே வந்துட்டு எல்லாம் அப்படியே ஆங்கிலேயன் விட்டுட்டு போகும்போது ஒண்ணுமே கிடையாது, சுடுகாடா இருந்த நாட்டை வடிவமைத்த ஒரு சிற்பி அவரு, ஒரு நேரோடைய கொள்ளு பேர அந்த பாரம்பரியத்துல வந்த இந்த இந்தியாலே பெரிய பணக்காரங்க, அவங்க சொத்தெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியத்திலிருந்து வந்த ஒரு மகா நாட்டை இருக்கக்கூடிய, தான் கல்யாணமும் பண்ணிக்கல இந்த நாட்டுக்காக, தன்னுடைய பாட்டியை வந்துட்டு இந்த நாட்டுக்காக இழந்து, அதே மாதிரி தன்னோட அப்பாவை இழந்து ஒரு அம்மா விதவையா உட்காந்துருக்காங்க. அந்த ரெண்டு பிள்ளையும் அந்த அம்மா அந்த நாட்டுக்காக தானம் பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களும் இந்த நாட்டுக்காக எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த சுதந்திர தியாகியோட குடும்பத்துல பிறந்த ஒரு பிள்ளைய போய் நீ என்ன ஜாதினே தெரியல அப்படின்னு சொன்னா இவர் என்ன ஜாதி, இவரு வந்துட்டு அப்பாவுக்கு பிறந்தாரா இவரு அப்படின்னு இவருக்கு தெரியுமா? இவர் என்ன ஜாதிக்கு பிறந்தாரு? இல்ல இவரோட குழந்தை இவங்க மனைவி வந்துட்டு இவருக்கு தான் தன்னுடைய குழந்தையை பெத்தாங்கன்னு தெரியுமா? அவங்க என்ன ஜாதிக்கு பிறந்தாங்க? அப்போ ஜாதி வந்துட்டு உனக்கே தெரியாது, உன் அம்மா சொன்னாதான் ஜாதி தெரியும். ஆனா போய் ஒருத்தர் வந்துட்டு போய் அந்த அம்மாவை இழிவுபடுத்துற மாதிரி இல்லை நீ என்ன ஜாதின்னு தெரியலன்னா எந்த மனுஷனுக்கும் எந்த ஜாதியும் தெரியாது, எனக்கும் தெரியாது. என் அம்மா சொன்னாதான் நான் என்ன ஜாதின்னு தெரியும், என் அப்பா என்ன ஜாதின்னு எங்க அம்மாவுக்கு தான் தெரியும். ஆனா ஜாதி ஜாதின்னு வச்சுக்கிட்டு ஒரு மிருகம் இருக்குல்ல, அந்த மிருகம் கூட சிங்கம் வந்துட்டு சிங்கத்தோட தான் புணருது, கரெக்டுங்களா?
ம். ஆமா.
அது போய் புலியோட புணர்றது கிடையாது. ஆனா அதுக்கு அப்பா அம்மா வித்தியாசம் தெரியாது.
ம்.
ஒரு அம்மா மாட்டுக்கும் பொண்ணு மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாது அந்த மிருகத்துக்கு.
ம்.
அந்த மிருகம் கூட ஆனா இன்னொரு மிருகத்தோட புணருது, ஆனா அதுக்கு வந்துட்டு ஜாதி தெரியாம தான் போகுது.
ம்.
கரெக்டாங்க?
ஆமா.
அப்போ கரெக்டா?
கரெக்ட்.
இப்போ ஒரு மாடு இருக்கு, அந்த மாடு வந்துட்டு தான் பொண்ணு மாட்டுக்கிட்டே புணருது, அதுக்கு மாடுன்னு தெரியாது.
ம். ம். ஆமா.
ஆனா நான் சொல்றேன், இந்த பிஜேபி காரங்களுக்கும் இந்த RSS காரங்களுக்கும், நீ எதுக்கு பில்கிஸ் பான் கிட்ட போற? நீ மனுஷன் தானே போற, நீ மாட்டுக்கிட்ட போகல.
ம்.
ஒரு பெண்ணு மாட்டுக்கிட்ட போனா பரவாயில்ல, நீ எதுக்கு அவ மதம் வந்துட்டு முஸ்லீம் சொல்ற, அவளை வெறுக்கிற, ஆனா உடம்பு மட்டும் உனக்கு தேவையா? இல்ல நான் கேட்கிறேன், அத்ராஸ்ல ஒரு பெண்ணை, ஒரு எஸ்சி பெண்ணை, ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை, ஒரு பட்டியலின பெண்ணை நீங்க உயர்ந்த ஜாதிக்காரன்னு சொல்லிட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த பொண்ணு இடுப்பை உடைச்சு நாக்கு அறுத்து எல்லா சித்திரவதை பண்ணி கொல்றீங்க. அப்போ உனக்கு ஜாதி தெரியலையா? பிறப்பு உறுப்புல உனக்கு ஜாதி தெரியல, பிறப்புல மட்டும் உனக்கு ஜாதி தெரியுதான்னு நான் கேட்கிறேன். இல்ல உனக்கு மினிஸ்டர் உனக்கு அறிவே கிடையாதா நான் கேட்கிறேன். நீ என்ன அறிவாளியா? இல்ல அறிவியல் படிச்சனியா? ஒரு பெண்ணோட ஒரு ஆண் வந்துட்டு குழந்தை புணரும் போது இல்ல இனப்பெருக்கத்துக்காக கடவுள் வச்சிருக்கிறாரு அந்த சரீரத்தை ஒண்ணா. அங்க எங்க இருக்கு ஜாதி? அன்புக்கு எங்க ஜாதி இருக்கு? ஒரு ஆண் பெண் அட்ராக்ஷனுக்கு எங்க ஜாதி இருக்குது? இப்ப ஜாதி பார்த்து தான் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு பஸ்ல போகும்போது இடிக்கிறாங்க பெண்களை. இல்ல ஒரு பெண்ணுன்னே பார்த்த உடனே அவளை ஒரு அட்ராக்ட் பண்றோம் ஒரு ஆண். அப்ப ஜாதி பார்த்துட்டு அந்த அன்புக்கு வந்துட்டு ஜாதி இருக்குதா? இல்ல ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஜாதி இருக்குதா? அப்ப நீ வந்துட்டு உனக்கு தேவைப்பட்டா மட்டும் நீ கோயில்ல கருவறையில கொண்டு வச்சு சின்ன குழந்தைனாலும் பாலியல் பலாத்காரம் பண்ற, அப்ப உனக்கு ஜாதி தெரியல. ஆனா என்னுடைய தலைவர் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கும் போது நீ என்ன ஜாதின்னு கேக்குற. அப்ப நீ என்ன ஜாதி நான் கேட்கிறேன்? நீ ஜாதி பார்க்காம தானே போற எல்லா பெண்கள்ட்டையும். ஏன் மணிப்பூர்ல நீ எல்லா பெண்களையும் அவுத்து விட்டியா? கண்ணை மூடிக்கிட்டியா? உலகத்துல உன் பெண்ணை வந்துட்டு எல்லாரையும் பார்த்தான்ல, அப்போ வந்துட்டு உனக்கு ஜாதி தெரியலையா? அப்ப கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணாங்களே மணிப்பூர்ல அத்தனை பெண்கள், அப்போ உனக்கு ஜாதி தெரியலையா? உனக்கு அதுதான் நான் சொல்றேனே, இவங்களுக்கு பிறப்பு உறுப்புல தெரிய மாட்டேங்குது. நீ இவன் சாப்பிட்டுக்கிறான், ஒரு பெண்கள்கிட்ட போய்க்கிறான், எல்லாமும் பண்ணான். மிருகம், இந்த மிருகம் எல்லா வேலையும் பண்ணுது, ஆனா பொம்பளைகிட்ட தான் போகுது. கரெக்டுங்களா? இது வந்துட்டு வேற யாருகிட்டையும் போகல, இல்ல வந்து போய் மிருகத்துக்கிட்ட வந்து புணரல. அப்ப பொம்பளைன்னு தெரியுது உனக்கு. வந்துட்டு ஒரு ஜாதின்னு சொல்றீல, நீ மட்டமான ஜாதிங்கிறிய, நீ அவளையே வந்து நீ பால் உணர்வு, நீ வந்துட்டு வன்கொடுமை பண்ற நீ. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டா இந்த இந்தியால உட்காந்துக்கிட்டு, அப்போ இவனை எதால அடிக்கிறது? இல்ல நான் கேட்கிறேன், பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து அடிக்கணுமா இல்லையா? இவன் அம்மாட்ட போய் கேட்க வேண்டியதானே இவன் என்ன ஜாதின்னு சொல்லிட்டு. நான் என்ன ஜாதிமான்னு கேட்டுட்டு வந்து பார்லிமெண்ட்ல பேசலாம் இல்ல? தப்பு இல்ல? அப்படிலாம் பேசக்கூடாது இல்லைங்க. நம்ம ஜாதி நமக்கே தெரியாதுங்க, நம்ம அம்மாக்கு தான் தெரியும், நமக்கு நம்ம அப்பானுக்கு தான் பெத்தாளா, ஒரே ஜாதிக்கு பெத்தாளான்னு. நான் கேட்கிறேன், இந்த மினிஸ்டரே இல்ல அந்த ஆளு முன்னால மந்திரி, இப்ப வந்துட்டு எம்பியா, நீ உன் ஜாதிக்காரன் ஓட்டு போட்டு தான் நீ எம்பியா இருக்கியா? வேற ஜாதிக்காரனே உனக்கு ஓட்டு போடலையா? உனக்கு பவர் வேணுங்கும் போது எல்லார்ட்டையும் போய் காலில் விழுந்து நீ கும்பிட போடுறல்ல, எல்லார் காலையும் உழுந்து உழுந்து, அப்ப உனக்கு ஜாதி தெரியலையா? அப்ப பட்டியலினத்துல இருந்து எல்லார்ட்டையும் போய் கும்பிட்டு போடுற அன்னைக்கு 5 வருஷத்துக்கு நீ ஓட்டை வாங்கிட்டு வந்துட்ட பிறகு உனக்கு நீ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்ட. நீ கேட்டா நீ என்ன ஜாதின்னு கேட்டு மித்தவங்களை மத்தப்படுத்துவியா நீ? அப்ப நீ வந்துட்டு உன்னோட தொகுதியில வந்துட்டு இப்ப பட்டியலின மக்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் உனக்கு ஓட்டு போடலையா? அவனுக்கு நீ என்ன சொல்ற? நீ மீட்டிங்ல நான் எஸ்சிக்கோ பிசிக்கோ எம்பிசிக்கோ நான் வந்துட்டு சலுகை பண்ண மாட்டேன்னு நீ ஓபன் மீட்டிங்ல பேசுற. அப்ப உன் ஜாதிக்காரன்ட்டே ஓட்டு வாங்கி நீ பிரைம் மினிஸ்டர் ஆனியா? இல்ல நீ மந்திரி ஆனியா?
உனக்கு அறிவே கிடையாதா? நீ அறிவு இல்லாம இருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஃபாரினர் ஃபாரினருங்கிற. நீ ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய மாத்திரையை ஏன் கொரோனாக்கு திங்கிற? ஃபாரின்ல தானே மாத்திரை கண்டுபிடிக்கிறான், நீ கண்டுபிடிக்கலையே. நீ வந்துட்டு என்ன சொல்ற? நீ கொரோனாக்கு நீ போய் வந்துட்டு நீ மோலாடி நீ வந்துட்டு விளக்கு கொளுத்தி வையுங்கிற. உன் மண்டை அப்படி இருக்குது மூளை, உனக்கு அறிவு இருக்குதா? ஜாதி பத்தி கேட்டீங்கன்னா அந்த ஜாதி எங்க இருந்து வருது, மனுஷன் எங்க இருந்து புறப்படுறான் அப்படிங்கிறது உனக்கு அறிவே கிடையாது. அதனாலதான் நீ பார்லிமெண்ட்ல அந்த வேலை பண்ணிக்கிட்டு அசிங்கப்பட்டு போறாங்க. இப்ப வேற ஒண்ணுமே கிடையாது, அவங்களுக்கு அறிவே கிடையாதுங்க. கொரோனாக்கு எவனோ கண்டுபிடிக்கிறாங்க ஃபாரினர், அந்த மாத்திரை நீ திங்காத. நீ எவனோ கண்டுபிடிக்கிற கோட்டை ஏன் போட்டுக்கிட்டு இருக்கிற? நீ எவனோ கண்டுபிடிக்கிற இங்கிலீஷை ஏன் பேசிக்கிட்டு இருக்கிற? கரெக்டா?
கரெக்டா.
அதெல்லாம் பண்ணிக்கிறீங்கல்ல. அப்ப வந்துட்டு அவரை போய் வந்துட்டு ஏன் ஒரு ஃபாரினர் வந்துட்டு, நான் போர்டுல மெம்பரா இருந்தேன், கிட்னி போர்டுல. ஒரு ஃபாரின்ல இருக்கிறவன் இங்க புளியந்தோப்புல ஒரு பொம்பளை கிட்னி கொடுக்குது, அது பொருந்தது இல்ல, மனுஷனோட கிட்னி தானே, பொருந்தது இல்ல. அப்ப நீ வந்துட்டு ரத்தத்தை வந்து தெரியல உனக்கு, உடல் உறுப்புகள் தானம் பத்தி உனக்கு தெரியவே இல்லை, நீ அறிவியலே தெரியாதா? அறிவு கட்ட நீ போய் எம்பியா உட்காந்துட்டு நீ என்ன ஜாதின்னு கேக்குற. இந்த மாதிரி முட்டாள்களை தான் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம் இந்த நாட்டுல எம்பியா, நமக்காக ரெப்ரசன்டேட்டிவா.
காவல்துறை தொடர்பான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டீங்க. மீண்டும் சந்திப்பேன் மேடம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.